ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ராகுவும் ஏழிலே இருக்கக்கூடிய கேதுவும் செவ்வாயும் பார்வை செய்கின்றார்கள். உங்கள் ராசி ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். உங்கள் ராசிநாதன் ரெண்டிலே இருக்கின்றார். கிட்டத்தட்ட 80% ஏழரை சனி விலகிவிட்டது. குரு பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக ஒன்றாம் இடத்து பலன்கள் மிக மிக அருமையாக இருக்கும். இந்த மாதம் ராசிநாதனும் குருவினுடைய வீட்டில் இருக்கின்றார். கூடுமான அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் உண்டாகும். எடுக்கின்ற காரியங்களெல்லாம் இனி படிப்படியாக மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய நிச்சயமாக இந்த மாதம் செல்லும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நிச்சயமாக உயரும். கடந்த காலத்தில் கும்பராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் ஒன்று இரண்டல்ல. அதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக சேர்த்து மிகப்பெரிய நல்ல காலங்கள் ஆரம்பிக்கும். அது இந்த மாதத்திலிருந்தே நீங்கள் கட்டாயம் பார்க்கலாம். உங்களுடைய கடந்த கால தோல்விகளெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். குறிப்பாக குரு பகவானுடைய பார்வை மிகப்பெரிய அளவிலே உங்களுடைய கௌரவத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் பூர்ணமாக தரும் என்பதை எதிர்பார்க்கலாம். அதனால் நீங்கள் தொடர்ந்து மிக தைரியமாகவும் அறிவு நுட்பத்தோடும் சேர்ந்து உங்களுடைய திட்டங்களை எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் உங்கள் திட்டங்களை திட்டம் தீட்டி நீங்கள் உழையுங்கள். அதற்குண்டான ஆதாயங்களும் லாபங்களும் நிச்சயமாக இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான், ரெண்டிலே உங்களுடைய ராசிநாதன் இருக்கின்றார். வீடு கொடுத்த குரு பகவான் ஐந்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்தால் குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதார வளர்ச்சி, சுபவீரியங்கள் ஏற்படும். அதே ஒரு வகையில் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் இருக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் புதிய நண்பர்களுடைய வாய்ப்புகளும் புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் ஏற்படும். அதனால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பலருக்கு உங்களுடைய சொல்லால் சொல் பிழைக்க, வாக்கால் பிழைக்கக்கூடியவர்கள் அத்தனை வாக்கால் பிழைக்கக்கூடிய அத்தனை பேரும் பெரிய செல்வாக்கு அடையக்கூடிய காலம் இது. அதனால் சரியான முறையில் உங்கள் வாக்கை நேர்மையாக பயன்படுத்தி மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் நீங்கள் கட்டாயம் வளர்த்துக் கொள்வீர்கள் என்பது தெளிவு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். பலருக்கு விஐபிகள் தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு கூடுமான அளவுக்கு அதிகம் கும்பராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டிலே ராசிநாதன் இருப்பதினாலும் குரு ஐந்திலே இருப்பதினால் பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி நீங்களும் உங்கள் குடும்பமும் கட்டாயம் செல்வீர்கள் என்பது ரெண்டாம் வீட்டு பலன் மிக தெளிவாக சொல்கின்ற விஷயங்களாகும். கும்பராசிக்கு 3 கூடையவர் செவ்வாய். அவர் 7 இருந்து ராகு கேது சம்பந்தத்தோடு 8ஆம் பார்வையாக சனியையும் பார்க்கின்றார். 3ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்கள் ஏற்படும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வீண் விரய செலவுகளும் வீண் விரோதங்களும் வைத்திய செலவுகளும் வரலாம். அதனால் இளையவர்களிடத்தில் விட்டு கொடுத்து கட்டாயம் செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் தான். ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் வந்தாலும் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு நண்பர்களிடத்திலும் பகை வரலாம் என்பதால் கவனித்து நிதானமாக விட்டு கொடுத்து செயல்பட வேண்டும் என்பதே மூன்றாம் இடம் மூன்றாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தெரிவிக்கின்ற கோச்சார பலன்களாகும். அவருடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரன். அவர் 4 ஆட்சி பெற்றிருக்கின்றார். அவருடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. செவ்வாயினுடைய பார்வையும் 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. கும்பராசிக்கு 9, 10 கூடியவர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து 10ஆம் வீட்டை பார்ப்பதினால், அதாவது 4ஆம் வீட்டிலிருந்தும் 7ஆம் வீட்டிலிருந்தும் 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் 4ஆம் வீட்டிற்கும் ஒரு வகையில் தர்ம கர்மாதியோகம் பலமாக உள்ளதால் 4ஆம் வீடு பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியம், உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் 4ஆம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா, 4ஆம் வீட்டின் மூலமாக என்னென்ன சௌகரியங்கள் இருக்கிறதோ அத்தனை சௌகரியங்களும் இந்த மாதம் முழுமையாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பூரணமாக உள்ளது. அந்த தர்ம கர்மாதிகளுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால வாழ்க்கை தரமும் கட்டாயம் உயரும். சாதகமான உங்கள் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த 4ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். குறிப்பாக பெண்களுக்கு கூடுதலான அதிர்ஷ்டங்கள் வரும். பெண்களுக்கு தாயின் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் கணவன் மூலமாக ஒரு சில ஆதாயங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதன் பகவான். அவர் 6இலே இருக்கின்றார். 6இலே இருந்தாலும் பெரிய புதன் மறைவு பெரிய தோஷம் இல்லை. 5இலே சூரியனும் குருவும் இருப்பதினாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கும் 9ற்கும் 11ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதனால் 5ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஆனால் பிள்ளைகளுக்காக கடன் வாங்க வேண்டியது இருக்கும். காரணம், அவர் 6இலே மறைந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் கூடுமான அளவுக்கு படிப்புக்காகவும் வேலைக்காகவும் ஏதோ ஒரு காரணங்களுக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டியது இருக்கும். நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். அவர்களும் நிம்மதியாக அவருடைய போன காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க தொடங்குவார்கள். தாராளமாக நீங்கள் அவர்களுக்காக செலவு செய்து அனுப்பலாம். அந்த கடன்கள் அப்படி கடன் வாங்கினாலும் அந்த கடன்கள் எல்லாம் சுப கடன்களாகவே முடியும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 6இலே புதன் இருப்பதினால் அது ஒரு பெரிய தோஷம் இல்லை. 6ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடியது கேடு கெடுதலும் வம்பு வழக்குகளும் சங்கடங்களும் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. காரணம், சந்திரன் ஒரு 4 கிரகம் என்பதால் அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சூரியன். அவர் தான் வீட்டிற்கு 11இலே 5இலே குருவுடன் சேர்ந்திருக்கின்றார். 7 ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாய் இருப்பதினால் 7ஆம் வீட்டு அதிபதிக்கு குரு சம்பந்தம் இருப்பதினால் தான் வீட்டிற்கு 11இலே இருப்பதினால் திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான முறையில் திருமணம் செட் ஆகிவிடும். அதேபோல் கணவன் மனைவிக்குள் ஒத்துமை, அந்யோன்யம், அரவணைப்பு மிக மிக பிரமாதமாக இருக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் ஏழாம் வீட்டின் மூலமாக நடக்கும். கணவனுக்குள்ளோ மனைவிக்குள்ளோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரலாம், பதவி உயர்வு வரலாம், பண உயர்வு வரலாம். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். காரணம், ஏழாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டை சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். அதே வேளையில் 16ஆம் தேதிக்கு பிறகு 5இல் இருக்கக்கூடிய சூரியன் 6இலே வருவார். ஏழாம் வீட்டிற்கு 12இலே வர காரணத்தினால் ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிக்குள் தற்காலிக பிரிவுகள் வரலாம். அது தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வரலாம். ஆனால் கட்டாயம் சண்டை சச்சரவுகள் மூலமாக எந்த விதமான பிரிவுகளும் வராது. அன்பு அரவணைப்பில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதன். அவர் 6இலே இருக்கின்றார். எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கின்றார். தான் எட்டாம் வீட்டு அதிபதி 6இலே மறைவதனால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக எதுவும் உங்களை அண்டாது. வம்பு வழக்கு, சங்கடங்கள், அசிங்கம், அவமானங்கள் நிச்சயமாக நடக்காது. அதே வேளையில் சனி பகவான் பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் உடல் நலத்தில் சற்று வயதானவர்கள் கூடுதலான அக்கறையுடன் கவனத்துடன் பார்த்து கொள்ளுங்கள். இரவில் பயணங்களை தவிருங்கள். கண்ட இடத்தில் உணவு உண்டு உடல் நலத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள் என்பதே எட்டாம் வீட்டை சனி பார்க்க பார்வையினுடைய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிரன். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி 4இலே ஆட்சி பெற்றிருப்பதினால் பிதுர்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் இந்த மாதம் மிக பெரிய கொடுத்து வைத்த மாதமாக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். அது உடல் ஆரோக்கியம், பணம், பணபலம், பதவி, பட்டம், பதவி, புகழ், சொத்து சேர்க்கை, நீங்கள் விரும்பிய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்கும். நிச்சயமாக பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாக இருக்கலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம், பலர் புனித யாத்திரைக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் பூர்ணமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய யோகத்தை பொறுத்து இந்த கோச்சார கிரகங்கள் பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் 7இல் இருந்து 4ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் 4இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பார்ப்பதினால் 10ஆம் வீடு மிக வலிமையடைகிறது. தர்ம கர்மாதியோகம் 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் கடந்த காலத்தில் தொழில்துறையில் இருந்தவர்களெல்லாம் படாத பாடு பட்டீர்கள், தொழிலை இழுத்து மூடிவிட்டீர்கள். அப்படிப்பட்டவர்களாம் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு மீண்டும் தொழிலை ஆரம்பித்திருக்கின்றீர்கள். அவர்களுக்கெல்லாம் வளர்ச்சியை நோக்கி இந்த மாதம் செல்லும். பணியில் இருப்பவர்கள், அரசாங்க பணியோ தனியார் பணியில் இருப்பவர்கள் மிகவும் ஊக்கத்துடனும் ஆக்கத்துடனும் பணி செய்வீர்கள். மேலதிகாரிகளுடைய பாராட்டு, பதவி உயர்வு, பண உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், உங்களுடைய கௌரவம், பேர், புகழ், அந்தஸ்தெல்லாம் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற மற்ற துறையினருக்கும் பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பாராட்டு புகழும் கிடைப்பதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 7இலிருந்து, அதாவது 11ஆம் வீட்டின் 7 5இலிருந்து நேரடியாக சூரியனுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ பிள்ளைகள் வகையிலோ அதிர்ஷ்டங்கள் கைகூடும்.
நீங்கள் பணமோ பேரோ புகழோ நினைத்த காரியங்கள் முழுமையாக நிறைவேறும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஆக நீங்கள் எதை நினைத்து பயணிக்கிறீர்களோ அந்த பயணங்கள் வெற்றி அடையக்கூடிய பயணங்களாக 11ஆம் வீட்டின் மூலமாகவும் குருவின் மூலமாகவும் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய தொடர்ந்து முயற்சி கடுமையான முயற்சியாக இருந்தாலும் பல தோல்விகளை சந்தித்திருந்தாலும் மீண்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வெற்றி இந்த மாதத்திற்குள் நிச்சயமாக கதவை திறக்கும் என்பதே 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு தரும் அற்புதமான பலன்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான். அவர் ரெண்டிலே இருக்கின்றார். அவர் ராசிநாதனும் விரையாதிபதியும் ஆக இருந்து ரெண்டிலே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது என்பதே 12ஆம் வீடு தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. ஆக கும்பராசிக்கு இந்த மாதம் எழுச்சியாகவும் லாபமாகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கூடி வரும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வளமாகவும் வெற்றியாகவும் கட்டாயம் ஆக்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.